வணக்கம் நண்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் ஜெகன் கஜேந்திரன். இன்றைய வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இந்த வாரம் வெளியாகி இருக்கும் புதிய திரைப்படங்களை பற்றி பார்க்கலாம். முதல் திரைப்படம் தலைவர் தம்பி தலைமையில். இந்த படத்தை கண்ணன் ரவி ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை நிதிஷ் சகாதேவ் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஜீவா, பிரதானாநாதன் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து வாவாதியார். இந்த படத்தை ஸ்டூடியோ கிரீன் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை நலன் குமாரசாமி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் கார்த்தி, கிரீத்தி ஷெட்டி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து twenty eight years later the bone temple. இந்த படத்தை Columbia Pictures, Decimal Films, D N A Films ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை நியா டகோஸ்டா இயக்கியிருக்காங்க. இந்த படத்தில் ஜாக்கோ கர்னல், எம்மா லேட் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து கிரீன்லேண்ட் டூ மைக்ரேஷன். இந்த படத்தை X T X Films, Anton, Thunder Road, G base film production ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ரிக் ரோமன் வாக் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் மொரேனா பெக்காரின், ஜெரார்ட் பட்லர் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் நண்பர்களே இந்த வாரம் வெளியாகி இருக்கும் புதிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படங்களை பார்த்துட்டு அது பற்றின கருத்துக்களை தெரிவிங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.